நகர்ப்புறத்திலேயே தெரியலங்கிறது தான்.
ம்.
இப்போ இந்த மாதிரி குழந்தை திருமணங்கள் போக்சோ வழக்கு கீழே வருதுங்கிறது எங்களை மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே தெரிஞ்சிருக்கலாம். பட் இது சார் சொன்ன மாதிரி 100% இந்த அவேர்னஸ் அரசாங்கத்துக்கே இன்னைக்கு இல்லை. ஒரு அப்பளத்துக்கு போடுற ஒரு ஒரு விளம்பரம் கூட இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கறதுக்கே எனக்கு ரொம்ப மனசு சங்கடம்.
விளம்பரம் கூட இல்லை. ம் ம். இல்லை, ஒரு சமூக நலத்துறை அமைச்சர் இது இவ்வளவு தூரம் சொல்லும் பொழுதே ம்
இல்லை, இது இவ்வளவு பொறுப்பு இல்லாம வந்து இவங்க பேசியிருக்கிறது கண்டிப்பா வந்து வருத்தத்தை தான் எனக்கு, நான் வருத்தத்தை தான் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது. பொதுவாகவேங்க நான் என்னன்னா ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தேன். அரசியல்வாதி ஒரு எம்எல்ஏவாவோ அல்லது ஒரு எம்பியாகவோ வராங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, வந்து இப்போ பாகிஸ்தானுக்கும் நமக்கும் நடந்த அந்த போரில் வந்து இந்த வாரில் வந்து இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாமே வந்து கிரெடிட் கோஸ் டு மோடி அப்படின்னா.
ம்
சரி, Modi is our prime minister, there is no any other doubt, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ நம்முடைய ராணுவ வீரர்கள் இல்லைன்னா அதை வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணியிருக்க முடியாது. அத்தாரிட்டியா இருந்தாலும் ஆக்சஸ் பண்ணியிருக்க முடியாது. நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்குறோன்றப்ப நீங்க முதல்ல இவரை புகழுங்க. இப்போ அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு துறையை சார்ந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 6 மாசம் ட்ரைனிங் கொடுங்க.
ம் ம் ம்
எல்லா விட ஒரு ஆர்மிக்கு ஒரு மாத ட்ரைனிங் போட்டோங்க. முதல்ல சமுதாயத்தை பத்தியே தெரியல. இன்னைக்கு போக்சோ வழக்குகள் வெறும் அவங்க அந்த சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் வந்து இதை நான் கேளிக்கையா பார்க்கல, ரொம்ப வருத்தமா பார்க்கறேன் நான். இன்னைக்கு போக்சோ வழக்குகள் இன்னைக்கு அதிகமா இருக்கு, போதை அதிகமாயிடுச்சு.
ம்.
இதெல்லாம் தடுக்கல அரசாங்கம் வந்து வெறும் வாக்குறுதிகள் வாக்குறுதிகளாகவே இருக்குது.
இல்லை, நம்ம பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த குழந்தை திருமணம் அப்படின்னு ஒன்று நடக்குது அப்படின்னா வந்து படிக்க வைக்க முடியல, அவங்க கஷ்டம், இல்லை ஒரு கலாச்சாரம், ஏதோ ஒரு ரீசன் சொல்லி அந்த பெண் குழந்தை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற ஒரு இதில் தான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம்.
இல்ல இன்னுமே அது இருக்கு, இன்னுமே அது இருக்கு.
இப்போ இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, காதல், பதின்ம வயதில் ஏற்படுற காதல் தான் இப்போ இந்த வந்து குழந்தை திருமணத்துக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதில் வந்து அவங்களா முன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வரும், நான் பள்ளிக்கு அனுப்பியும் என் குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு வரும் அப்படின்னா, இந்த குரூப் வந்து பள்ளிக்கு அனுப்பாதே, இப்போ இன்னும் அந்த இடத்துலயே இவங்க நின்றுடுவாங்களே.
ஆமா, இல்ல என்னன்னா இப்ப இந்த கலாச்சாரம் இப்ப நீங்க சொல்றீங்கல்ல பிலோ 18 அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க.
இப்போ அது ம்
இத அதை தாண்டி நமக்கு இந்த மலை பிரதேசங்கள்லாம் இன்னுமே அந்த விழிப்புணர்வு தெரியல.
ம்
அவங்களுடைய கலாச்சாரங்கள் இருக்கு, அவங்களுக்கு ஏஜ் ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஒரு பிள்ளை வந்து சமைஞ்சிட்டா அப்படின்னா அவன் அடுத்தது கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டா அப்படிங்கறதா இன்னுமே அந்த கலாச்சாரம் இருக்கு. இன்னைக்கு அந்த கலாச்சாரம் இன்னும் இந்த சட்டத்துல 18 இயர்ஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த அரசு வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நான் இல்லைன்னு சொல்லுவேன், அதுவே இன்னும் சேரல.
அதுவே இன்னும் சேரலை. ம் ம்
ஏங்க எல்லாமே சென்னைக்குள்ளவே ஒரு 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 ஏதாச்சும் ஒண்ணு அரசாங்கம் கொண்டு வருதுன்னா அந்த திட்டம் சென்னை, எல்லாமே சென்னையில கொடுக்குறீங்கன்னா அந்த அதர் வில்லேஜ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
எங்க ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாத வில்லேஜ் இருக்குங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே ஆப் மூலயமா நம்ம ஆக்சஸ் பண்றோம். இன்னைக்கு அதுவுமே கொண்டு போய் சேரல. இன்னைக்கு இந்த 18 வயசுங்கிறது, 18 வயசு கீழே திருமணம் பண்ணா தப்புங்கிறது இன்னும் கலாச்சாரத்துல மூழ்கி கிடக்கக்கூடிய இன்னும் பழங்குடியின மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. அரசாங்கத்துடைய வேலை இன்னும் வந்து நடக்கலைங்கிறது தான் என்னுடைய வருத்தம். இது அரசு வந்து இன்னைக்கு கல்வி தளத்துல சார் சொன்ன மாதிரி குழந்தைங்க வந்து டீச்சர் கூட தான் பாதி நாள் இருக்குது, மீதி நாள் வந்து இன்னைக்கு பேரண்ட்ஸ்க்கு வந்து குழந்தைங்கிட்ட பேசுறதுக்கே டைம் இல்லை. பேரண்ட்ஸ் அதையும் கொஞ்சம் மாத்திக்கணும். பேரண்ட்ஸ் வந்து இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. வெறும் டீச்சர்ஸினுடைய வேலை மட்டும் கிடையாது, பெற்றோருடைய வேலைகளும் இது இருக்கு. நம்ம பெற்றோர்கள் நீங்க குழந்தைய பெத்துட்டா மட்டும் போதாது, உங்க குழந்தை என்ன பண்ணுது ஏது பண்ணுது, நீங்க என்னதான் சொத்து சேர்த்து வச்சாலும் அந்த குழந்தை வந்து ஒரு நல்வழியில போதான்னு பாக்குறது நம்முடைய கடமை. அந்த கடமையிலிருந்து பெற்றோர்கள் தவறிட்டா இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதை வந்து இந்த பிலோ 17க்கு மேல வந்து அதை காதல்னு என்னால ஏத்துக்க முடியும். இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு தெரியல, பட் அதுல அந்த திருமணங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது.
இல்லை, இன்னைக்கு வந்து குழந்தைங்க வந்து நீங்கள் ஆசிரியர்களை விட செல்ஃபோன் எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமா ஆமா.
எல்லாரும் குறைக்கணும்னு நினச்சா கூட அது அந்த அளவுக்கு எல்லாராலையும் முடியலன்னு தான் நம்ம பார்க்குறோம்.
இல்ல இன்னைக்கு அதிகமாயிடுச்சு.
அப்போ அது
ஆஃப்டர் கொரோனா வந்து ஃபர்ஸ்ட் செல்போனை தூக்காதான், இப்ப செல்போனு தான் வாழ்க்கையாயிடுச்சு இன்னைக்கு.
படிக்கிறதுக்கே இப்போ எடுக்கிறாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ அவங்க அது மூலமாகவே பல விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இன்னைக்கு வந்து அவர்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ வந்து அவங்க வந்து என்ன வேணால் முடிவெடுக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டிக்கு போயிடுறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? 18க்குள்ளேயே அவங்க, ஏன்னா முன்னர் இருந்த இதில் வந்து எக்ஸ்போஷர் கிடையாது, அவ்வளவு நாலேஜ் அவங்களுக்கு கிடையாது. நீங்கள் ஸ்கூலில் சொல்லி தர்றது, பேரண்ட்ஸ் சொல்கிறது, இப்படியெல்லாம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும், பல்ல புக்கை பார்த்து தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி அவங்க கை நுனியிலே எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு அப் டு டேட்டாக தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படிங்கும்போது எல்லாமே அவங்களுக்கு கிளியர் கட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த மென்டல் மெச்சூரிட்டி அதிகமாக அந்த பசங்களுக்கு வந்துடுது. அப்போவே அவங்க அந்த முடிவை எடுக்கிறாங்க, எனக்கு யார் பார்ட்னர் அப்படிங்கிற அந்த முடிவை நீங்கள் சொல்கிறீங்களா, அது காதல் இல்லைன்னு, அதை வந்து அப்படியே நம்ம இன்னமும் அப்படியே அதை புரிஞ்சுக்க முடியும்.
இல்ல நான் அதான் சொன்னேன், பிலோ 18க்கு கீழே அப்படின்னா நம்ம வந்து அது மெச்சூரிட்டியா நம்ம கொண்டு போகவே முடியாது.
ம்
சட்டமும் வந்து அது அப்படி இல்லைங்கிறது தான் எனக்கு சார்.
ம்
பிலோ 18 அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு ஒரு இன்ஃபெக்ஷன், அவ்வளவுதான்.
இல்லை, அதை நடுவில் நம்ம குறைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எல்லாம் வச்சாங்களே, ஓட்டு போடுற வயதையே நீங்கள் 16ஆ குறைங்க.
சரி, குறைக்கணும்னா எப்படி குறைக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த ஏன்னா இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பாலியல் வன்கொடுமை சார்ந்த வழக்குகள்லேயே சிறுவர்கள் இருக்கிறது பார்க்கணும். அப்போ அந்த அந்த பிரச்சனை வரும்பொழுதும் இதை கேட்குறாங்க எல்லாரும், ஏன் வயதை குறைக்க கூடாதா, எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடுதே, அப்போ ஏன் அப்படின்னா அப்போ அந்த தேவையும் இப்போ இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிறதா பார்க்குறீங்களா?
அவங்களுக்கு
இல்லை?
இல்ல இல்ல வயதை குறைக்கவே கூடாதுங்க.
ம்
வயது வந்து 18 அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கான திருமண வயது. 18ங்கிறது உடல் சார்ந்து அவளுடைய அந்த கருப்பையினுடைய அந்த பலம் இது அதை கம்பேர் பண்ணி தான் இன்னைக்கு 18 இயர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஆணுக்கு 21 வயதுன்றாங்க. இன்னைக்கு நான் நிறைய கவுன்சிலிங் போன இடத்துலயே +2 படிக்கிறப்பவே குழந்தைங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வரக்கூடிய, அப்படியே எஸ்கேப் ஆகக்கூடிய குழந்தைங்களாம் நிறைய இருக்கு. அப்போ இதுல என்னன்னா அவேர்னஸ் கம்மியாயிடுச்சு, விழிப்புணர்வு இல்லை.
இன்னொன்னு, இந்த கலாச்சார பழைய கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் இன்னும் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது நம்ம எல்லாருடைய சமுதாய கடமை. ஆனாலும் அதிக கடமை வந்து அரசாங்கத்திற்கு தான் இருக்கு. அரசாங்கம் இதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஏரியா, ஒரு மலைவாழ் மக்கள்னா அது ஒரு டூரிஸ்ட் ஏரியா, சொல்லவே நாக்கு கூசுது. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஒரு போக்சோ வழக்கு, ஒரு போக்சோ அப்படின்னாலே இந்த மாதிரி நாங்கள் ஒரு சமூக ஆர்வலர்கள் நாங்கள் ஒரு இன்டிமேஷன் கொடுக்குறாங்க. இன்டிமேஷன் கொடுத்தோம்னா அங்கேயே காம்ப்ரமைஸ் பண்றாங்க, காவல்துறை மிரட்டுது, அந்த குடும்பத்துல பயப்படுறாங்க. இப்ப என்ன மிரட்டுனா நான் பயப்படல, இப்ப என் குழந்தைங்களை தாக்குது அப்படிங்கிறப்போ நான் என்ன நினைப்பேன், எனக்காக செல்ஃபிஷா தோணவே தோணாது. அப்ப என் குழந்தைங்க எனக்கு தேவை அப்படிங்கிறதுனால இப்படி மிரட்டக்கூடிய நிறைய விஷயம் இருக்கு. நிறைய ஆட்கள் இருக்காங்க. அரசு அதிகாரிகள்ல இருந்து அரசியல் அதிகாரிகள், அரசியல்ல இருக்கக்கூடியவங்க வரைக்கும் மிரட்டுறாங்க. பணம் கொடுத்தா எல்லாமே சாத்தியம். இத தண்டனைகள் முழுமை பெறாத வரைக்கும் இந்த கன்சிடரேஷனே இருக்கக்கூடாது. நம்ம ஒருத்தன் ஒரு போக்சோ வழக்குல உள்ள போறான், உள்ள நமக்கு தண்டனை ஏன் கொடுக்குறாங்க, அதுல வேற அவங்களுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேற கொடுக்குறாங்க, நன்னடத்தை சான்றிதழ், இதெல்லாம் ஏன் கொடுக்குறீங்க? முழுமையா நிறைவேற்றுங்க. அவனுக்கு அப்புறம் அந்த வலி எப்பதான் தெரியுது? வலியை தெரிய விடாம நீங்க வெளியே கொண்டு வந்துடுறீங்க. ஸோ பொதுவாகவே நான் வழக்கறிஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு இது அட்வைஸ்லாம் கிடையாதுங்க, என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். போக்சோ சம்பந்தப்பட்ட வழக்குகளுக்கு நீங்க ஆப்போசிட் சைடில் நீங்க அப்பியர் ஆகிறப்ப நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்க அப்பியர் ஆகணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாங்க, ஒன்றும் இல்லை, இது என்னுடைய கேஸ் தான், அது இடத்த நான் சொல்லலைங்க. ரீசெண்டாக அந்த ஒரு பையன் வந்து ரவுடிசம், அவருடைய வந்து அரசியல் செல்வாக்கு, பண செல்வாக்கு, இது எல்லாமே இருக்கு. ஒரு குழந்தைய வந்து தவறா மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட கத்தியை வச்சு ஒரு 3 ஆண்டு காலம் அந்த குழந்தைய, ஒரு 1.5 ஆண்டு காலம் குழந்தைய மிரட்டியிருக்கான். அந்த குழந்தை தான் தாயை தகப்பனை கொன்னுட போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை பயந்து தான் இப்படி அடிபணிஞ்சிருக்கு. இதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க? நீ ஏன் போனேன்னு சொல்லிட்டு கேட்க முடியுமா அந்த குழந்தைக்கு? கடைசியா வேற வழி இல்லாம தன் தாயை எதிர்க்க வச்சுக்கிட்டே மிரட்டுறப்பதான் இந்த போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி என் பிள்ளைய வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்றான், இவ்வளவுதான். மற்றபடி டீட்டெயிலாக அவங்க எதுவுமே கொடுக்கல. அப்போ அங்க வந்து எந்த ஒரு பெட்டிஷனுமே எடுக்கல, காவல்துறை எடுக்கல இது சம்பந்தமா. ஆனா அரசாங்கமும் நான் வந்து எந்த கட்சிக்கோ எந்த அரசியல்வாதிக்கோ ஜால்ரா அடிக்கணும் எனக்கு நெசசிட்டியே கிடையாது. என் குழந்தையா தான் பார்ப்பேன். இந்த மாதிரி விஷயங்களை பொதுவாக அரசியல்வாதிகள் அரசியலா பார்க்காதீங்க. இது என் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும், உன் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும், என் குழந்தைக்கு நடந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி திங்க் பண்ணுங்க. இதுல இந்த அரசியல் வந்துச்சுன்னா இந்த ஆட்சி வந்துச்சா, இந்த ஆட்சியில இவ்வளவு இருந்துச்சா, இந்த ஆட்சியில அவ்வளவு பெருசா இருந்துச்சான்னு இதை கன்சிடர் பண்ணாதீங்க. இது காமனா ஒரு குழந்தைக்கான ஒரு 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 பலத்தை, ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இதுவா தான் இருக்கணும். அந்த ஸ்டேஷன்ல அவங்க என்ன பண்றாங்க, அக்யூஸ்டே ஈவினிங் கூட்டு வராங்க. இதை நான் ஏன் பதிவு பண்றேன்னா, காவல்துறைக்கு அக்யூஸ்டே ஈவினிங் கூட்டு வரீங்க, அவனை அங்கதான் எங்களுக்கு ஃபோன் பண்றாங்க.
அம்மா இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ண, எனக்கு டைரக்டாக பண்ணாதீங்க, நீங்கள் 100க்கு அடிச்சிடுங்க. அப்புறம் எதுக்கு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கீங்க? இப்போ எனக்கு பாதுகாப்பு வேணும், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்கள் ஒன்று எடுத்துக்கணும், இல்லைன்னா எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லணும். எனக்கு பண்ணாதீங்க. 100க்கு அடிச்சிங்கன்னா அவன் சப்போஸ் அந்த ரவுடி வந்து உங்களை நைட்டில் கதவை தட்டினானா 100க்கு அடிங்க. உங்கள் நம்பர் இருக்குது, உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நீங்கள் ஏன் வாங்க மறுக்கிறீங்க? ஏன் சிஎஸ்ஆர் போட மறுக்கிறீங்க? ஏன் எஃப்ஐஆர் போட மறுக்கிறீங்க? ஒவ்வொரு வாட்டியும் கெஞ்சணுமா நாங்கள்? இது இருக்குல்ல, நீங்கள் சிஎஸ்ஆர் போடுங்க. ஒன்றும் இல்லை, ஃபோன் பண்ணி சார் நான் இந்த மாதிரி பேசுகிறேங்க, இந்த அமைப்புல இருந்து பேசுகிறேன், ஏன் சார் சிஎஸ்ஆர் போடலன்னா நான் வந்து ஹையர் அத்தாரிட்டி கேட்டு தான் நான் சிஎஸ்ஆர் போடணும். அப்போது எங்கே போகுது இந்த சமுதாயம்? பிறகு அந்த அந்த பிள்ளை என்கிட்ட வந்து எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறான். நான் சிடபிள்யூசிக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சிடபிள்யூசி என்னங்க வேலை செய்கிறீங்க? என்ன வேலை செய்கிறீங்க? குழந்தைங்களுக்காக தானே நீங்கள் இருக்கிறீங்க. எங்களுடைய வேலை இந்த ரோடோடு முடியுது, இதுக்கப்புறம் இந்த ரோடு இது வந்து பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கிறாங்க. இது சிடபிள்யூசியோட வேலை. ஒரு குழந்தைய இந்த மாதிரி பாலியல் ரீதியாக தொல்லை பண்ணியிருக்கான், இது நிரூபணம் ஆயிடுச்சு, அந்த குழந்தைய ஒத்துக்கிட்டா, அந்த குழந்தைய சொல்கிறா, எல்லாத்தையும் சொல்ல சொல்ல அப்படியே நெஞ்செல்லாம் பதறுது. சிடபிள்யூசிக்கு நான் மறுபடியும் நான் ஃபோன் பண்ணுறேன், மேடம் 24 மணி நேரம் ஆச்சு, இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கலனா. மேடம் நீங்கள் இந்த கேள்வி கேட்காதீங்க, 24 மணி நேரம்ன்றது எங்கள் வேலை இல்லை, காவல்துறையுடைய வேலை.
ம்.
சரி ஓகே ஃபைன். நான் ஒரு நாள் அமைதியாகவே இருந்தேன்.
ம்.
மறுநாள் 24 மணி நேரம்ல 27 மணி நேரம் ஆச்சு.
ம்.
அப்போ நான் ஃபோன் பண்ணுறேன், மேம் இது வந்து நீங்கள் காவல்துறைக்கு கேட்க வேண்டியது.
ம்.
எனக்கு தெரிஞ்சிச்சு நான் கேட்குறேங்க, தெரியாத பாமர மக்கள் எங்கே போய் கேட்பாங்க?
ம்.
ஹையர் அத்தாரிட்டி கிட்ட போய் நான் கேட்கணுன்றது எப்படி கேட்பாங்க? கேட்க தெரியாது தானே. அப்போ இதுக்குன்னு ஒரு ஆளை நீங்க நியமிங்க, அவங்க கிட்ட இன்சார்ஜ் கொடுக்குறீங்களா, அவங்க கம்யூனிகேட் பண்ணட்டும். எனக்கு படிப்பறிவு இல்லைங்க, இப்ப எனக்கு படிப்பறிவு இல்லை அம்மா, இந்த மாதிரி நடந்துருச்சுமா அப்படின்னா என்னம்மா வந்தாங்களா போனாங்கன்னு சொல்லிட்டு ஏன் அதை ரெஸ்பான்சிபிள் எடுக்க மாட்டீங்க? அதை வைங்க. சும்மா ரிசப்ஷனுக்கு ஒரு ஆளை வச்சுட்டா போதுங்களா? நான் வந்து
நீங்க படிப்பறிவே இருந்தா கூட சட்ட அறிவு எல்லாருக்கும் கிடையாது.
ஆமா
நான் எனக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் தான் பண்ண தெரியுமே தவிர அது எப்படி நீங்க ப்ரொசீட் பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க, அதுவே நமக்கு வந்து கிளாரிட்டி கிடையாது யாருக்குமே.
சரி அந்த கம்ப்ளைண்டே பண்ணா கூட அப்போ அந்த அக்யூஸ்ட மறுநாளும் ஆயிடுச்சு.
ம்.
சார் என்ன சார் இன்னும் இது பண்ணலையானா? இல்லை மேடம், அவன் வந்து மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான், நாங்கள் சிடிஆர் போடணும். எத்தனை நாளாக போடுவீங்க? இது ஒரு போக்சோ, ஒரு சென்சிட்டிவ் கேஸு, அந்த குழந்தைய ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ஆளுங்க எல்லாம் வந்து இவங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இது எங்கே போகுது? இப்போ நாங்கள் ஒரு உதவிக்கு இல்லைன்னா அந்த குழந்தைங்க, அந்த குடும்பமே சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு இருந்துச்சுங்க.
ம்.
நான் தைரியம் கொடுத்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, this is an accident, அவ்வளோதான்.
ம். ம்.
அப்படி சொல்றதை விட்டுட்டு அவன் பழி வாங்குவான், அவங்ககிட்ட ஏதாச்சும் செட்டில்மெண்ட் பேசுறதுக்கு நீங்க என்ன புரோக்கராங்க? நீங்க எந்த எந்த இதுக்கு நீங்க செட்டில்மெண்ட் பேசுவீங்க?
ம்.
இது ரொம்ப தவறான காரியம். அதே மாதிரி இன்னொரு ஒரு தகவலையும் நான் சொல்றேன். ஊரப்பாக்கத்துல இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு லாரியில ஒருத்தர் வந்து லாரியை ஓட்டிட்டு போய் எங்கேயோ கொண்டு போய் இடிச்சாருன்னு சொன்னீங்களே, முழுக்க முழுக்க இது காவல்துறையோட முழுக்க முழுக்க பிளான்.
ஒரு
இது நீங்க காவல்துறை நீங்க என் மேல ஆக்ஷன் எடுத்தா கூட அதை பத்தி நான் கவலையே படலை.
அதுக்கு முன்பதாக 2 நாளைக்கு முன்னாடி என்னோட சகோதரி மேல என்ன பண்ணிருக்கா, அந்த ஆள் தான் பேசியிருக்காரு. ஃபுல் போதையில வந்திருக்காரு. சார் போதையா இருக்கிறான்னு தெரியுதுல, நான் உங்களுக்கு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றேன்ல, ஒண்ணு அவனை கூட்டிட்டு போய் உள்ள வைக்கணும். சரி உள்ள வச்சிருக்கீங்க. இவளா போயிட்டு புடிச்சி 4 அறை அறையிறான். எப்படின்னா அந்த சுடப்பாலை வந்து அவன் மேல தள்ளி விட்டுறான்.
ம்
இங்கெல்லாம் வெந்துட்டு அக்கா நான் சிரமப்பட்டு புடிச்சு கொண்டு போய், இது எங்க கண்ட்ரோல்ல வராது, ஆர்பிஎஃப் கண்ட்ரோல்ல வரும். ஓகே, ஆர்பிஎஃப் கண்ட்ரோல். ஆர்பிஎஃப் என்ன பண்ணாங்க, அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுது. விட்டுடுங்க, அவன் நாளைக்கு உங்களை பார்த்தானா ஏதாச்சும் பண்ணுவான். அப்ப காவல்துறை எதுக்குங்க இருக்கிறீங்க? காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தானே, பப்ளிக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தானே.
ம்
இப்ப அவனை தப்பிக்க விடவே தான் 2வது நாள் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க.
ம் ம்
அப்ப இந்த குற்றவாளி எப்படி தப்பிச்சான்? என்னோட கேள்வி அதுதான். என் சகோதரி இல்லை, எனக்கான மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அப்ப அந்த குற்றவாளியை தப்பிக்க விட்டது யார்? அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமா? கூடுவாஞ்சேரி போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த அக்யூஸ்ட் இருக்கான். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்பிஎஃப் கண்ட்ரோல், அவங்க எங்களுக்கு நைட்டே வந்துட்டான் அப்படிங்கிறாங்க. இது யார் சொல்றதை நாங்க நம்புறது? இப்ப எங்களுக்கே பாதுகாப்பு இல்லையே. உடனே வந்து இந்த காவல்துறை அவங்கள கேக்குது, நீங்க ஏன் உங்க ஓனர் கிட்ட சொல்லி ஒரு கேமரா வைக்கல? நான் கேட்டேன், சார் ஊரப்பாக்கம் ஸ்டேஷன் உங்களுக்கு பயமா இருக்குல்ல, ஏன் நீங்க கேமரா வைக்கல? மேடம் இதெல்லாம் சொல்லாதீங்க, கேட்டா எங்க மேல வழக்கு பதிவு, வழக்கு பதிஞ்சா கூட அதை பத்தி கவலைப்படல. நான் இன்னைக்கு இதை சொல்லலைன்னா நான் என்னைக்குமே சொல்ல முடியாம போயிடும். அதனால பாதுகாப்பு தர வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதே மாதிரி பப்ளிக்கும் வந்து நமக்கு என்ன யாரோ ஒரு பொண்ணுக்கு நடந்துச்சுன்னு யோசனை பண்ணக்கூடாது, அது நம்ம குழந்தைக்கு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிள் கண்டிப்பா இருக்கணும்.
சரி.